எலி வேட்டை, வேற என்ன முயல் வேட்டை, எல்லா வேட்டையை விட மான் வேட்டை மிகப்பெரிய வேட்டை அல்லவா? இன்றைக்கு ஒரு மிக மிக பெரிய வேட்டையை பற்றி நாம் வசனத்திலிருந்து கற்றுக்கொள்ளப் போகிறோம். அது என்ன வேட்டையங்கள்? மரித்தோரை எழுப்புவதைப் போல மிக சிறந்த வேட்டை எதுவுமே கிடையாதுங்க. <laughs> Right? We all are called dead risers. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்வீர்கள், அதைவிட பெரிய அற்புதங்களையும் செய்வீர்கள் என்று இயேசு சொன்னார். சரிங்களா? அப்போது மரித்தோரை எழுப்புவது as easy as healing a knee pain. முட்டுவலி முதுகுவலியை போக்குவது எவ்வளவு சுலபமோ அதை போல மரித்த சடலங்களை உயிரோடு எழுப்புவது மிக மிக சுலபம். ஏன் நீங்கள் உயிரோடு எழுப்ப வேண்டும் தெரியுமா? இயேசு கிறிஸ்து சந்தித்த எந்த சடலத்தையும் அடக்கம் பண்ண அவர் அனுமதிக்கவில்லை. எனவே நீங்களும் அவரை பின்பற்றும்படியாக அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். சடலங்களை கண்டால் அது ஒரு மிகப்பெரிய வேட்டை என்பதை அறிந்து விட்டுறாதீங்கங்க. <laughs> ரைட்? ஒரு மணி நேரம் ட்ரை பண்ணிட்டு விடுங்கங்க. ஆரம்பத்தில் சற்று கடினமாக இருக்கலாம், ஆனால் நிச்சயமாகவே நிறைவேறும். இன்றைக்கும் என்னுடைய நண்பருடைய ஊழியத்தில் குஜராத்தில் 50க்கும் அதிகமான மரித்த சடலங்களை உயிரோடு எழுப்பி லட்சங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்துருக்குறாங்க. ஹல்லேலூயா. இரண்டாவது, நீங்கள் ஏன் சடலங்களை உடனே புதைக்கக்கூடாது தெரியுமா? அந்த இடத்துல நீங்கள் செய்ய போகிற அற்புதத்தினாலே தேவனுடைய வார்த்தை உறுதியாகுது பாருங்க. எந்த வார்த்தை? மத்தேயு 10:8, மரித்தோரை உயிரோடு எழுப்புங்கள். ரைட்? வேற ஏன் நீங்கள் உயிரோடு எழுப்ப வேண்டும் தெரியுமா? அது ஒரு சப்ப மேட்ருங்க. <laughs> எது? மரித்தோரை உயிரோடு எழுப்புவது சப்ப மேட்ரு. நான் ஆணித்தரமாக சொல்லுவேன் அதை. எப்படி தெரியுமா? எல்லாமே பைபிள் தானேங்க ஐயா. அந்த வேதத்தில் 10 இடங்களிலே மரித்தோர் உயிரோடு எழுப்பப்பட்டு இருக்கிறார்கள். எந்த இடத்துலையும் யாருமே கஷ்டப்படலைங்க. உதாரணத்துக்கு பாருங்களேன், அங்கே ஒரு சிறுவன் மரித்து போகிறான். அவனை உயிரோடு எழுப்ப எலிசா போகலை. அந்த கோலை கொடுத்து விடுகிறான். அவன் கைத்தடியை கொடுத்து விடுறாங்க கேயாசிட்ட. எப்பா நீ போய் இந்த கொம்பை அந்த குழந்தையின் மேலே வை, உயிர் வந்துருங்கிற அந்த அளவுக்கு சப்ப மேட்டுருங்க. ஏன் அநேகர் அதை முயற்சி செய்கிறது இல்லை தெரியுமா? ரொம்ப கஷ்டமான வேலை. ரெண்டாவது, எனக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லை. பச்சை பொய் அருமையான தேவர்களே. ஆமாம், நீங்கள் என்றைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கு இயேசுவே உங்களுக்குள்ளே தகுதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். You are fully qualified. Not only that, you are also fully empowered. For what purpose? To perform miracles like Jesus and also more than that.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.